கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினஞ்சாம் வசனம். நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அந்த வசனம் சொல்லும்போது ஒரு நீதிமானுடைய கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்குமா? அந்த ரட்சிப்பின் கம்பீர சத்தம்னா, இப்போ நம்ம நான் ஒரு வீட்டில் வந்து ஒருத்தங்க இருக்காங்க, கர்த்தருக்குள் வரலன்னா முறுமுறுப்பு சத்தம் இருக்கும், அழுகை இருக்கும், பற்கடிப்பு இருக்கும், இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையாக நீதிமானோட வீட்டில் இருக்கும்போது அங்கே ஒரு ரட்சிப்பு இருக்கும், ரட்சிப்பின் சத்தம் இருக்கும். அங்கே பேசுகிற வார்த்தை எல்லாமே அந்த அடுத்தவங்களுக்கும் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு எதுவாக பேச்சாக இருக்கும். ஒரு சந்தோஷம் இருக்கும், தேவனுக்கு பிரியமான சந்தோஷமாக இருக்கும். அந்த வீட்டில் கர்த்தருடைய கரம் அங்கே முன்னாடியும் கிரியை செஞ்சுருக்கும், ரட்சிப்பு சத்து செஞ்சுருக்கும். நான் நீதிமான் இருக்கும்போது அதுக்கு பிறகு கர்த்தர் கிரியை நடந்திருக்கும். அந்த இடத்து வீட்டில் தேவ கரம் எப்பொழுதுமே வெளிப்பட்டு இருக்கும். அவர் நீதிமானாக இருக்குது வர என்ன சார், நீதிமானாக வந்து மறுபடியும் துன்மார்க்கனாக போயிருப்பாங்க. பைபிளே இருக்குது, துன்மார்க்கம் மறுபடியும் நீதிமானமாக இருப்பாங்க. ஆனால் ஒரு நீதிமானாக நீங்கள் இருந்தீங்கன்னா, கர்த்தருக்கு பிரியமாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல தேவ கரம் வெளிப்படும் வேதம் சொல்லுது. நம்ம வீட்டில் இந்த வேலையில் நம்ம வாழ்க்கையும் சீர்தூக்கி பார்ப்போம். எப்போ நம்ம நீதிமானாக இருக்குமா துன்மார்க்கனாக இருக்குமான்னு நமக்கு நம்ம நிதானித்து பார்ப்போம். அப்படி துன்மார்க்கத்துக்கு பாவம் இருக்குமானால் எல்லாம் மன்னிப்பு கேட்போம். நம்ம நீதிமானாக தேவன் முன்பாக நிறுத்துவோம். அந்த நீதிமானாக நிறுத்தும் போது கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த பூமியில் அவருடைய கரம் உங்கள்கிட்ட உங்கள் வீட்டில் கிரியை செய்யும், அவருடைய பராக்கிரமம் செய்யும் உங்களுக்காக. இந்த பூமியில் எல்லாவற்றையும் ரசிக்கக்கூடிய உங்கள் சமாதத்துக்கு ஒரு செய்து தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் பயன்படுத்தும் உங்களை பயன்படுத்துவார். அநேக ஜனங்கள் தேவன் வருவதுக்கு உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தம் கிருபை செய்வாராக. ஆமென்.